அவர்கள் தீர்ப்பில் இரண்டு முறை சொல்லியிருக்கின்றார்கள். நான் சொல்லல, தமிழக அரசுக்கு தரவுகளை சேகரிக்க அதிகாரம் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் இரண்டு முறை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஒரு தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்து, அடுத்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த இரண்டு தீர்ப்பிலும் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, தமிழக அரசுக்கு கணக்குகள் எடுக்க, தரவுகள் எடுக்க அதிகாரம் இருக்கிறது என்று. ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எங்களுக்கு இல்லை, அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. மத்திய அரசு எடுக்கிறது சென்சஸ், நாங்கள் கேட்கறது சர்வே. எது எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான். சர்வே எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான், சென்சஸ் எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான். சென்சஸ் எடுத்தால் கணக்கெடுப்பு முழுமையாக வராது. இது தேசிய மத்திய அரசு எடுக்கிறதுனா அந்த கணக்கெடுப்பு முழுமையாக வராது. நாங்கள் கேட்கறது சர்வே எடுத்து மாநில அரசு எடுத்தால் தான் அது முழுமை அடையும். இப்போ ஒரு உதாரணம், மலைக்குறவர் சமுதாயம் இருக்குது. இந்த மலைக்குறவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியாது. மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் மலைக்குறவர் இருக்கிறாங்க தான் தெரியும். ஆனால் மாநில அரசு எடுத்தாங்கன்னா, சர்வே எடுத்தாங்கன்னா அந்த மலைக்குறவர்களுக்கு வீடு இருக்கா, படிச்சிருக்கிறாங்களா, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க, எங்கெங்க இருக்கிறாங்க, அரசு வேலையில் எத்தனை பேர் இருக்கு, நிலம் இருக்கா, எல்லாமே எடுக்கிறது சர்வே. இது மாநில அரசு தான் எடுக்கணும். அப்போ ஒரு முதலமைச்சர் நான் எடுக்க மாட்டேன், அதிகாரம் இருந்தும் நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இல்லையே. அப்ப சமூக நீதியை பத்தி பேசாதீங்க. இந்நேரம் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தார்னா ஒரு நிமிடம் கூட யோசிக்க மாட்டார். அடுத்த நிமிடமே கையெழுத்து போட்டு இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா கலைஞர் அவர்களுக்கு உண்மையிலே சமூக நீதி உணர்வு அதிகம் இருந்தது. ஆனால் அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி உணர்வு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அவரை பார்க்குறப்பெல்லாம் ஒரு ஒரு முறை நான் இது வரைக்கும் மூணு நாலு முறை பார்த்துருக்கிறேன். பார்க்குறப்ப நிச்சயமா நாங்கள் செய்வோம், நாங்கள் செய்வோம், நிச்சயமா செய்வோம்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்போ சமீபத்தில் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? கடந்த இரண்டாண்டு காலமாக நாங்கள் பார்த்துருக்குறோம். எங்கள் மருத்துவர் ஐயா பார்க்குறாரு, நாங்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பார்க்குறப்பெல்லாம் நிச்சயமாக நாங்கள் செய்வோம், கணக்கெடுப்பு நிச்சயமாக நடப்போம், கொடுப்போம் எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் இப்போ கடந்த மாதம் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாது, அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு புரியல. அதனால் இன்னைக்கு நாங்கள் பார்க்க வந்தது backward class chairman chairman commission சேர்மனை பார்த்து அவர்கிட்டையும் வலியுறுத்தி இருக்கிறோம். என்னன்னு வலியுறுத்தி இருக்கிறோம்? அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றுங்க, பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுங்க.
பத்து புள்ளி இடஒதுக்கீடு கொடுங்க. பரிந்துரை
ஏன்னா அவருக்கும் தெரியும், அவர் நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர், அவருடைய சட்டங்கள் எல்லாம் தெரியுது. ஏன்னா தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, எல்லா அதிகாரமும் இருக்கு.
பரிந்துரை பன்னெண்டு இந்த பேஜில் கொடுத்தது பன்னெண்டு ஒன்று Terms of
ஆமாம், இப்போ இன்னொன்று, தமிழ்நாடு இப்போ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து இப்போ புதுசாக அது புது
இந்த கமிஷன்
தலைவர் இந்த கமிஷன் புதுசாக தொடங்கியிருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம். அது இல்லாமல் அது இல்லாமல் ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதத்தில் அடிஷ்னல் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
இது அடிஷ்னல் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்.
அதில் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. While the state government has the competence to classify the Vanniyakula Kshatriyas or any other community or group of communities within backward classes as a particular class for the grant of special measures, there should be a reasonable basis for categorizing such communities into different sections from the rest of the communities within the M B Cs and D N Cs on grounds which cannot be superficial or illusory.
Time
இல்லை, அது டென் பாயிண்ட் ஃபைவ் மட்டும் கிடையாது. அதில் அதாவது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் வந்து புதுப்பிக்கப்பட்டது. அதன் பிறகு மூன்று மாதம் கால அவகாசம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மூன்று மாதம் கொடுத்தாங்க. அப்புறம் ஆறு மாதம் கொடுத்தாங்க. இப்போ ஒரு ஆண்டு கேட்குறாங்க அதில். ஆனால் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு அரசிடம் எங்களுக்கு டேட்டா வேணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன மாதம் இருக்கும் அது, இருபத்தி மூன்று தான் அந்த ஜனவரி மாதம் கேட்டோம், மார்ச் மா பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதமே வந்து தமிழக அரசிடம் பேக்வர்ட் கிளாஸ் வந்து கமிஷன் வந்து எங்களுக்கு டேட்டா கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இருபத்தி ரெண்டு இல்லை, பிப்ரவரியிலே.
தமிழக அரசு இன்னி வரையும் டேட்டா கொடுக்கல. ஆனால் அந்த ஜட்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா, solicitor general, advocate attorney general, தமிழ்நாட்டுடைய அட்டர்னி general வந்து சுப்ரீம் கோர்ட்டில் எங்களுக்கு டேட்டா இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதே போன்று தமிழ்நாட்டுடைய போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் டேட்டா இருக்குன்னு சொல்றார். அந்த டேட்டா படி வன்னியர்களுக்கு வந்து இவ்வளோ கிடைக்குது, அப்படி கிடைக்குது, இப்படி கிடைக்குதுன்னு ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார். அப்போ தமிழ்நாடு அரசு டேட்டா வச்சுக்கிட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டேட்டா கொடுக்காம இருக்கிறாங்க. அப்போ இதுதான் உண்மை நிலவரம். இப்போ டேட்டா இருக்கு அவங்க கிட்ட, அது டேட்டா வந்து பிசி கமிஷன் கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஏன் போக்குவரத்துறை அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள டேட்டா பத்தி பேசுறார், டேட்டா இருக்குன்னு பேசுறாரு? அதனால இந்த நீடிக்கிறதுலாம் அதெல்லாம் அது அடுத்த கட்டம். உடனடியாக டேட்டா கொண்டு இருக்கிற டேட்டா கொடுங்க, இல்லை டேட்டா இல்லைன்னா சர்வே வந்து உடனடியாக தொடங்குங்க. பீகாரில் முடிச்சுட்டாங்க, இப்போ ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க, கர்நா தெலுங்கானாவில் நடத்துகிறாங்க, கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க, ஒரிசாவில் நடத்துகிறாங்க, ஜார்க்கண்டில் நடத்துகிறாங்க. இவ்வளோ மாநிலத்தில் நடக்கிறப்போ தமிழ்நாடுக்கு மட்டும் என்ன வேற? தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு.
வேற ஏதாவது நாட்டில் இருக்குதா?
சார், இந்த அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டை வந்து முதலமைச்சர் வந்து பாதுகாக்கணும்னு சொல்றீங்க, உச்சநீதிமன்றத்தினால ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்க. அது முதலமைச்சருக்கு இன்னும் தெரியாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் நான் கேட்குறேன். இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்குறேன் நான். தெரியலையா? இல்லை தெரிஞ்சோ நீ தெரியாமல் நடிக்கிறீங்களா? என்ன காரணம்? இவ்வளோ ஆபத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனாலும் இதை வந்து மெத்தனமாக இருக்கிறீங்க. என்ன காரணத்துக்காக நீங்கள் கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க? இப்போ இந்த அறுபத்தொம்போது கூட விட்டுருங்க. ஒரு முதலமைச்சர், சமூக நீதி உணர்வுள்ள ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டில் உள்ள சமு சமுதாயங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு அடிப்படை அது தெரிஞ்சுக்கிறது முதலமைச்சருக்கு விருப்பம் இல்லையா? யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு உதாரண மீனவர் சமுதாயம், இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறாங்க, என்ன நிலையில் இருக்கிறாங்க, குறவர் சமுதாயம் இருக்கிறாங்க, அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப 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 லம்பாடி சமுதாயம் இருக்காங்க, அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க, எல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லையா முதலமைச்சருக்கு? indian ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
முதலமைச்சர் யாராவது தவறா வழி நடத்துறாங்க
அதுதான் நான் சொல்கிறேன். அவர் சுற்றி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா? இப்போ ஏவாவேலுக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா? இல்லை கே நேருக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா? இல்லை சேகர் பாபுக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா? பொன்முடிக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா? இல்லை. இவங்க தான் சுற்றி சுற்றி அவரை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க தவறான இதில். இவங்க அந்த கணக்கெடுப்பு நடத்திட்டீங்கன்னா இவங்க இந்த சமுதாயம் இவ்வளோ சீட்டு கேட்கும், இவ்வளோ எம்எல்ஏ கேட்பாங்க, இல்லை இவ்வளோ மாவட்ட செயலர் கேட்பாங்க. இதுதான் காரணம். வேற என்ன காரணம்? அரசியல் காரணம்.
அதிகாரமே இல்லைன்னு சொல்லுவாங்க.
பட்ஜெட்
அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து இது எனக்கு நான் இது வேடிக்கையாக பார்க்குறேன் நான் அதில்.
Direct
sir, தொடர்ந்து மத்திய அரசோட
சென்ட்ரல் பட்ஜெட் நேற்று பார்த்துருப்பீங்க.
direct state government
தமிழ்நாடு
ம்
வேற மயிலா we direct.
தொடர்பான தனியான எந்த ஒரு திட்டங்களும் அறிவிப்பும் இல்லாமல் இருக்கு.
அதான் இன்னொன்று வந்து
ஆனா பாஜகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய மாநிலங்கள், குறிப்பா இப்ப ஆந்திராவா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. இதை கவனிச்சிங்களா?
அதாவதுங்க, மொத்தம் இந்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபா பட்ஜெட். இந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபா பட்ஜெட்டில் தமிழ்நாடு எதுவும் வந்திருக்காதா?
தமிழ்நாடுக்குன்னா தனியாக
அது பேர் சொல்ல முடியாது. எல்லா மாநிலத்திலும் பேர் சொல்லிட்டு இருக்க பட்ஜெட்டில். ஒரு பட்ஜெட்னா இந்தியாவுக்கு பொதுவானது தான் பட்ஜெட்டு. தமிழ்நாடுக்கு இதுதான், கேரளாவுக்கு இதுதான், கர்நாடகாவுக்கு இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் பேர் சொல்ல முடியாது. இன்னொன்று தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க, ரெண்டு லட்சத்தி அது இப்போ நான் என்ன பண்ணுவாங்க, இதை தான் பேசுவாங்க.
அதனால தான் அது டாப்பிக்கே மாற்றி இன்னொரு நாளைக்கு பேசுறீங்க.
நான் இதுக்கு வந்து இது சம்மந்தமாக நான் நாளைக்கு பேசுகிறேன். ஏன்னா இதுதான் முக்கியம் எனக்கு.
உடனே மாத்திருவாங்க.
ஆமாம், இதுதான் முக்கியம். நான் நீங்கள் அதுக்கு நான் அப்புறம் நாளைக்கு பேசுகிறேன்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா ரயில்வே ரயில்வே திட்டம் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாடுக்கு போன கடந்த ஆண்டு ரயில்வே நிதி விட இந்த ஆண்டு அதிகமாக வந்திருக்கு. இப்போ நூறு இண்டஸ்ட்ரியல் பார்க் இந்தியாவில் தொடங்குறாங்க, அதில் தமிழ்நாடு வராதா என்ன? எல்லாம் இருக்குது.
இப்ப நேற்று தினம் கூட
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்டில் பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டில் எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும். ஆ காரணம்லாம் இல்லை, சொல்கிறேன் நான் சும்மா ஒரு இதுவாக சொல்கிறேன்.
அதான் சொல்றேன்,
சார், இந்த நிதி இந்த இதுலவே தொடர்ந்து மத்திய அரசோட ஒரு திமுகவுக்கு வந்து ஒரு
சொல்லிட்டீங்களே சார், சும்மா சொல்றேன். என்ன
நான் இன்னும் ஒரு ஒரு நாளில் தமிழ்நாடுக்கு எவ்வளோ பட்ஜெட் வந்திருக்குன்னு நான் உங்களை தெளிவாக சொல்கிறேன்.
சரி,
டேட் டேட்டா எடுத்துகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில்
நேத்து கொடுத்த அறிக்கையில தமிழ்நாடு பேர் இடம் பெறாது, தமிழ்நாடுக்கான தனி திட்டங்கள் இடம் பெறாதது வருத்தமா இருக்கு அப்படின்றத ஒரு புகார் போடப்பட்டிருந்தது.
இருக்குது. நிச்சயமாக எங்களுக்கு வரு வருத்தமாக இருக்குது. நாங்கள் அதில் இன்னும் டேட்டா வந்து வரல.
எதிர்கட்சிகள் விமர்சனம் வந்து
வந்த உடனே நான் நாளைக்கு எவ்வளோ தமிழ்நாடுக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவு பண்ணேன்.
ஏன்னா கூட்டணியில இருந்தாலும் எப்பவுமே வந்து விமர்சிக்கக்கூடிய ஒரு தன்மை பாமக.
ஆமாம், எங்களுக்கு தைரியமாக சொல்லக்கூடியது.
எதிர்கட்சிகளோட விமர்சனம் வந்து இது வந்து india பட்ஜெட்ல என்டிஏ பட்ஜெட்னு சொல்றாங்க.
இப்போதைக்கு இந்த பிசி அறுபத்தொம்போது பர்சன்ட் பற்றி சொல்லுங்கள். ம், இதுதான் முக்கியம். இதை பற்றி நீ எதை பற்றி இப்போ ஹைலைட் பண்ணுங்க தெரியும் எனக்கு.
சரி சார், இப்போ திமுகவுக்கும் மத்திய அரசுக்கு இடையில எப்பவுமே ஒரு சின்ன மோதல் போக்கு நீடித்துக்கிட்டே இருக்கு. இந்த இதை அதாவது இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை காரணமாக காட்டி அஹ், சாதிவாரி கணக்கெடுப்போ நீங்க சொல்ற மாதிரியான டேட்டாஸ் கலெக்ட் பண்றதை வந்து ஒரு டூலா யூஸ் பண்ணுதான், மத்திய அரசுக்கு எதிரான ஒரு டூலா யூஸ் பண்றாங்க.
நான் இந்த இந்த பத்து புள்ளி மட்டும் சொல்லிட்டு நான் அறுபத்தொம்போது விழுக்காடு சொல்லிட்டு இல்லை.
இல்ல ஓவராலா தரவுகளை தரவுகளை எடுக்கிறதுக்கான டூலா யூஸ் பண்றாங்க,
இப்போ இப்போ நான் இப்போ நான் இங்கே சொல்கிறது வந்து அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து வந்திருக்கு. இப்போ முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கலாம், எப்போ நடவடிக்கை எடுக்க போறாரு தெரியல எனக்கு.
மத்திய அரசுக்கு எதிரான ஒரு டூலா யூஸ் பண்றாங்களான்னு கேக்குறேன்.
இது எதிரான இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது, இந்த அதிகாரத்தை பயன்படுத்த தானே.
இல்ல அவங்களே குறை குறை மத்திய அரசே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதனால
மத்திய அரசுக்கு என்னங்க, மத்திய அரசு எப்போங்க இப்போ சென்சஸ் எப்போ எடுக்க போகிறாங்க?
நம்ம மத்திய அரசையும் வலியுறுத்துறோம்ல சார்.
இல்லை, வலியுறுத்ததில் நாங்கள் பண்ண போகிறோம்.
இந்த
அது எங்கள் பண்ண எங்கள் கடமை நாங்கள் பண்ண போகிறோம். உனக்கு அதிகாரம் இருக்குது, நீ அதை பயன்படுத்த வேண்டியது தானே.
இது தொடர்பு மத்திய அரசையும் வலியுறுத்தப்படும்.
நிச்சயமாக பண்ண போகிறோம். அது வேறு. மத்திய அரசு எப்போ எடுக்க போகிறாங்க, சென்சஸ் எப்போ எடுக்க போகிறாங்க? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தான் எடுக்க போகிறாங்க.
ஆல்ரெடி அஞ்சு வருஷம் டிலேயா போச்சு.
ஆமாம், கரோனானால டுவெண்ட்டி ஒனில் எடுக்கல, டுவெண்ட்டி சிக்ஸில் தான் எடுப்பாங்க. அப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் காத்துட்டு இருக்கணுமா நம்ம? அதுக்குள்ளே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அதனால் அதிகாரம் வச்சிருக்கிறாங்க. பீகாரில் அதிகாரத்தை வச்சு எடுத்தாங்க. ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் எடுக்க மாட்டீங்க?
அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்கு முன்னராக வந்து பாமக ஒரு கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க.
அதை விரைவில் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். கடுமையாக பல போகிற பத்து புள்ளி அஞ்சு மட்டும் கிடையாது, அறுபத்தொம்போது விழுக்காடு காப்பாற்றுறதுக்கு போராட்டங்கள் நாங்கள் நட அறிவிக்கிறோம் அறிவிக்க இருக்கிறோங்க. விரைவில் நாங்கள் அறிவிக்க போகிறோம் நாங்கள். ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. இது எல்லாம் சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய அதாவது இன்றைக்கி தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு முன்னேறிய மாநிலமாக இருக்கிற காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ காலமாக தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள்லாம் போராடி பெற்ற சமூக நீதி, அதை வந்து இன்றைக்கி திமுக அரசு காற்றுல பறக்க விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வசனம் மட்டும் பேசிகிட்டு இருக்கிறாங்க சமூக நீதி.